நீங்க வேண்டும் என்று சொன்னால் முதல் பணி சுவாமியினுடைய அபிஷேகத்தை பார்த்தது கண்ணார கண்டே நானே என் உடம்புல வியாதி அபிஷேகம் அபிஷேகம் பார்க்கணும் பார்க்கணும் வியாதி என் குடும்பத்துல பிரச்சனை அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகத்திற்கு உதவி செய்யணும் அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் குடும்பத்தில் பிரச்சனை அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகத்துக்கு உதவி செய்யணும் அவன் செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகத்திற்கு உதவி செய்யணும் அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் இது சத்தியமான உண்மை இதைத்தான் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லுகிறார்கள் சித்தர்களே பெருமானை அபிஷேகம் செய்ய அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் இது சத்தியமான உண்மை இதைத்தான் சித்தர்கள் செய்கிறார்கள் அகத்தியர் முதல் நீங்க வேண்டும் என்று சொன்னால் முதல் பணி சுவாமியினுடைய அபிஷேகத்தை பார்த்தது கண்ணார கண்டே நானே என் உடம்புல வியாதி இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும் என் மனசுல வியாதி இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகத்துக்கு உதவி செய்யணும் அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகத்துக்கு உதவி செய்யணும் அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகத்துக்கு உதவி செய்யணும் அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் சத்தியமான உண்மை இதைத்தான் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லுகிறார்கள் சித்தர்களே பெருமானை அபிஷேகம் அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் இது சத்தியமான உண்மை இதைத்தான் சித்தர்கள் செய்கிறார்கள் அகத்தியர் முதல் பிறவி நீங்க வேண்டும் என்று சொன்னால் முதல் பணி சுவாமியினுடைய அபிஷேகத்தை பார்த்தது கண்ணார கண்டே நானே என் உடம்புல வியாதி இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும் என் மனசுல வியாதி இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும் என் குடும்பத்துல பிரச்சனை இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகத்துக்கு உதவி செய்யணும் அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் குடும்பத்துல பிரச்சனை இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகத்துக்கு உதவி செய்யணும் அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் பிரச்சனை அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகத்துக்கு உதவி செய்யணும் அவன் செய்ய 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 வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் இது சத்தியமான உண்மை இதைத்தான் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லுகிறார்கள் சித்தர்களே பெருமானை அபிஷேகம் செய்யும் அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும் இது சத்தியமான உண்மை இதைத்தான் சித்தர்கள் செய்கிறார்கள்